இந்த கூட்டம் என்பது மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய, மன நிறைவை தரக்கூடிய ஒரு கூட்டமாக அமைந்திருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து விவசாயிகளாக இணைந்து ஒரு சங்கத்தை உருவாக்கி இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய விவசாயிகளின் உரிமைகளுக்காக மட்டும் இல்லாமல் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கல்விக்காக, அதே நேரத்திலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆற்ற வேண்டிய சேவையை செய்வதற்காகவும் பல்வேறு திட்டங்களை, நலத்திட்டங்களை இந்த சங்கத்தின் வழியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறீர்கள். அது மகிழ்ச்சியை தரக்கூடிய, பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இங்கே பேசிய திரு ஜெகன் அவர்களாக இருக்கட்டும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எப்பொழுதுமே விவசாயிகளோடு நிற்கக்கூடிய இயக்கம். உங்களுக்கு தெரியாததில்லை. தலைவர் கலைஞர் அவர்கள்தான் விவசாயிகளுக்கு என்று இலவச மின்சார திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இன்று விவசாயிகளுக்கு என்று தனியாக பட்ஜெட் தமிழ்நாட்டில்தான் படிக்கப்படுகிறது. அதை நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்று உருவாக்கி விவசாயத்திற்கு என்று தனியாக பட்ஜெட் படைக்கக்கூடிய, படிக்கக்கூடிய ஒரு சட்டமன்றம் தமிழ்நாடு சட்டமன்றம் என்ற அந்த பெருமையை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பனை மரங்கள் இந்த நம்முடைய வாழ்வோடு ஒன்றி இருக்கக்கூடிய மரங்கள் அவை. அந்த மரங்கள் எப்படி உங்கள் உணர்வோடு, வாழ்க்கையோடு, நம்முடைய பாரம்பரியத்தோடு ஒன்றி இருக்கிறதோ, அதே போல இந்த பகுதியிலே வாழை விவசாயம் என்பதும் மக்களுடைய வாழ்வோடு ஒன்றி அவர்கள் அதிகமாக பயிரிடக்கூடிய ஒரு பயிராகவும் அந்த வாழை இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய கிள்ளிக்குளத்திலே இருக்கக்கூடிய கல்லூரியிலே பனைக்காகவும் வாழைக்காகவும் தனிப்பட்ட முறையிலே இந்த ரெண்டு வாழைக்காகவும் பனைகளுக்காகவும் அதில் தனியாக ஆராய்ச்சி மையத்தை உருவாக்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக தந்திருக்கிறார்கள். நம்முடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது பட்ஜெட்டிலே அறிவிப்பு செய்யப்பட்டது. இப்பொழுது அங்கே ஆய்வுகள் செய்யப்படுகிறது.
இந்த பகுதியில் அதிகமாக வாழை விவசாயம் நடக்கிறது. ஆனால் இன்னும் மற்ற இடங்கள்ல வந்து அந்த வாழை இங்கே சென்னை வரைக்கும் நம்ம வாழை இங்கே விளையக்கூடிய வாழைகள் கிடைக்கிறது. ஆனால் அதை தாண்டி வெளிநாடுகளுக்கு பல பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வாழையை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக விரைவிலே இந்த விவசாயிகள் பயன்பெறக்கூடிய வகையிலே, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையிலே வெளிநாடுகளுக்கும் அதை கொண்டு போவதற்கு, அதை பாதுகாத்து எப்படி வைத்து அதை பண்படுத்தி அதை நீண்ட நாள் பயணத்திற்கான ஒன்றாக மாற்றி விவசாயிகளுக்கும் எப்படிப்பட்ட வாழைகளை நாம் பயிரிட்டால் லாபம் அதிகமாக கிடைக்கும் என்று அருகிலே இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலே அதற்கான ஒரு இன்டிகிரேட்டட் டெவலப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய பகுதியிலும் விரைவிலே ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். விரைவிலே அந்த வெற்றிகரமாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். அது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாழை விவசாயிகளுக்கு நிச்சயமாக பயன்பெறக்கூடிய ஒன்றாக அமையும் என்ற அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உங்களோடு நின்று உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள். விவசாயிகளின் உரிமைக்காக, விவசாயிகளின் நலத்திற்காக உங்களோடு நின்று என்றும் உறுதுணையாக இருப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து விவசாயத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு முதலமைச்சர். அவரது வழியிலே உங்களுக்காக பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.